வாங்கப்பா, இந்த ரோஸ் செடிக்கு நம்ம pH correct பண்ணுறதுக்கு என்ன கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இது வினிகர்ப்பா. இது வந்து வினிகர் வந்து நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற வினிகர் தான். நான் 1 லிட்டருக்கு 3 ml அப்படிங்கிற கணக்கில் 60 ml எடுத்திருக்கேன். ஒரு 20 லிட்டர் தண்ணிக்கு 60 ml எடுத்து நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நான் இன்றைக்கி செடிகளுக்கு காலையில் கொடுத்தேன். ஸோ பாருங்கள், இதுதான் வினிகரை. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்க நிறைய விஷயத்துக்கு. ஸோ இது வந்து சாப்பிட்ற வினிகர் தான். ஸோ இது என்ன செய்யும்னா pHஐ கண்ட்ரோல் பண்ணும். நம்ம ரோஸ் செடிக்கு pH வந்து 6லேருந்து 6.5 இருந்தால் ரொம்ப நல்லது. ஸ்லைட்டாக அசிடிக் இருக்கணும் நம்ம. அப்படி இருந்தால் தான் வந்து அதோட க்ரோத் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்கலாம். நான் ஒரு pH metre வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம செக் பண்ணலாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நான் செக் பண்ணி பார்க்கும்போது வேர் ஃபுல்லாக பாண்டாக இருக்குது, உள்ளவே நுழைய மாட்டேங்குது. பாருங்கள், இதை குத்தி உள்ளே பார்த்தோம்னா இந்த pH மீட்டரில் நமக்கு தெரியும். இதில் மாய்ஸ்சரும் கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி pHும் கண்டுபிடிக்கலாம். ஸோ நம்ம pHை நம்ம ஆன் பண்ணி அந்த வச்சு பார்க்கலாம். 7.5க்கு போயிடுச்சு. ஸோ 7.5 போயிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து வினிகர் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நம்ம ஷெட்யூலில் ரெகுலராக வினிகர் வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம மீடியாவுக்கு கொடுத்தே ஆகணும். ஸோ சாயில் மீடியாவுக்கு படிகாரம் கொடுக்கலான்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த கொக்கோபிட் மீடியாவுக்கு வினிகர் நம்ம கொடுக்கலாம். வினிகரை சாயில் மீடியாவுக்கும் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி மார்னிங் வந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டேன். ஸோ செடிக்கு ஆல்கலைனாக மாறிடுச்சு அப்படின்னா என்ன இஷ்யூ வரும்னா, செடி சாப்பாடு எடுத்துக்காது. செடிக்கு வந்து pH கரெக்டாக இருந்தால் தான் அதுக்குரிய சாப்பாடை எடுத்துக்கும். அப்போ நம்ம மேலும் மேலும் சாப்பாடு கொடுத்தோம்னா அந்த சாப்பாடு அந்த மண்ணுலேயும் அந்த மீடியாலேயும் அப்படியே தங்கிரும். அவங்களுக்கு தங்கிருச்சுன்னா அதுவே ஒரு பிரச்சனையாக மாறிடும். ஸோ அதை நம்ம பார்க்கணும். ஆக்சுவலி எனக்கு வளர்ச்சியெல்லாம் நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. சும்மா செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் லைட்டாக எனக்கு 7.5 கிட்ட போய்கிட்டு இருக்குது. ஸோ நான் அதனால நான் இன்றைக்கி வினிகர் கொடுக்குறேன். என்னோடய ஷெட்யூலில் ரெகுலராக வினிகர் இருக்கும். வீக்லி ஒன்ஸ் நான் வந்து வினிகர் செடிக்கு கொடுத்துருவேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் நான் எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டேன். ஸோ இதை மெயின்டைன் பண்ணணும்ப்பா, நம்ம pHை மெயின்டைன் பண்ணணும். கொக்கோபிட் மீடியாவில் வேறு எதுவும் நம்ம கொடுக்க போகிறது இல்லை. ஸோ அதனால் நமக்கு வந்து அது pHும் மாறும். நிறைய நம்ம NPKs use பண்ணுறனால உங்களுக்கு அந்த pH change ஆகும். ரெண்டாவது, இப்போ இந்த வெயில் காலங்கும் போதே உங்களுக்கு செடி அந்த மீடியா ஆல்கலைனாக மாறும். நம்ம மழை காலத்தில் கொஞ்சம் மழை தண்ணி அதெல்லாம் படும்போது அது ஸ்லைட் அசிடிக்காக இருக்கும். நம்ம வெயில் காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஆல்கலைனாக மாறும். ஸோ pHை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் வந்து வினிகரை செடிகளுக்கு நம்ம இந்த மாதிரி ஊற்றினோம் அப்படின்னா கரெக்டாக அது மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு ஸ்லைட் அசிடிக்காக இருக்கும். ஸோ நான் மார்னிங் இன்னைக்கு கொடுத்தேன், அதை எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ சாயில் மீடியாவுக்கு நம்ம என்ன கொடுக்கலான்னா படிகாரம் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம கடலை புண்ணாக்கு உரம் கொடுத்தோம்னா அதுவும் வந்து pHை மெயின்டைன் பண்ணும், ப்ளஸ் சத்தும் கூட. ஸோ நான் வந்து இன்றைக்கி கடலை புண்ணாக்கு உரம் வந்து என்னோடய சாயில் மீடியாவுக்கு கொடுத்தேன், அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
எல்லா சாயில் மீடியாவுக்கு செம்பருத்தி, மல்லிகைப்பூ எல்லாத்துக்கும் நான் கொடுத்தேன். ஸோ அதை எப்படிங்கிறத காமிச்சிட்றேன் நான். பாருங்கள், இது எல்லாம் இது. ஸோ இன்றைக்கி வினிகர் நம்ம கொடுத்தோம்னா வேறு எந்த சாப்பாடும் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி வினிகர் மட்டும்தான் இதுக்கு. அந்த மீடியா மட்டும் ஆசிடிக்காக மாறுறதுக்கு வினிகர் கொடுத்தப்போ எந்த சாப்பாடும் நம்ம கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு அல்கலைனாக மாறுச்சு அப்படின்னா கொஞ்சம் க்ரோத்தெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதனால் இதெல்லாம் புது செடி, எல்லா புது செடி கொக்கோபீட் மீடியாவுக்கும் நான் கொடுத்துட்றேன் இன்றைக்கி. இதை கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு ஸ்லைட் ஆசிடிக்காக இருக்கும். சப்போஸ் நம்ம மீடியா வந்து ஆல்கலைனாக மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த குளோரோசிஸ் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிரும்ப்பா. செடி சாப்பாடு எடுத்துக்காத, நிறைய இஷ்யூஸ் வந்துடும். ஸோ அதனால் எப்பயுமே pHஐ வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். செடிகளுக்கு நமக்கு வந்து ஆசிடிக்காக நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தா தான் உங்களுக்கு வந்து அந்த செடி என்ன சாப்பாடு நீங்கள் கொடுத்தாலும் கரெக்டாக எடுத்துக்கிறோம். அதோட க்ரோத் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஃபுல் அந்த மீடியா நனையிற அளவுக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் ஊற்றிடணும். ஒவ்வொரு மக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக கீழே வரைக்கும் எல்லாம் போயிடும். சரி, நீங்கள் கொக்கோபீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வினிகர் கொடுக்கலாம். இந்த மாதிரி 1 லிட்டருக்கு 3 ml நீங்கள் மிக்ஸ் பண்ணி வினிகரை உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த செடி பாருங்கள், நம்மளோட நேற்று நம்ம பன்னீர் ரோஸ் செடி நம்ம நேற்று பொட்டாஷ் கொடுத்தோம், 0-0-50 கொடுத்தோம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி வினிகர் நான் கொடுத்துட்றேன். ஒருவேளை இது கூட பிரச்சனையாக இருக்குமோ என்னமோ நினச்சிட்டு இதுக்கும் நான் கொடுத்துட்றேன். இதை செக் பண்ணி பார்க்கலாம், இது எப்படி இருக்குது அப்படின்னு, ஆசிடிக்காக இருக்கா அல்கலைனாக இருக்கான்னு கூட நம்ம பார்த்துடலாம். ஸோ உங்கள்கிட்ட இந்த மாதிரி மீட்டரெல்லாம் இல்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டாம், வாங்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஏதாவது இதை வந்து நம்ம ஷெட்யூலில் ரெகுலராக வச்சுக்கிட்டாலே போதும். அந்த மாதிரி சாயில் மீடியாவுக்கு கடலை புண்ணாக்கு உரம் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸ் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி வினிகர் இல்லைன்னா சாயில் மீடியாவுக்கு படிகாரம் ஒரு சின்ன 5 கிராம் ஒரு சின்ன கட்டியை எடுத்து நீங்கள் மண்ணில் புதைச்சி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்ற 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 அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சாயில் வந்து ஆசிடிக்காக மாறிடும். ஸோ நான் இதுக்கு செக் பண்ணி பார்த்தேன், இதுவும் கிட்டத்தட்ட 7க்கு மேலே போயிடுச்சு. இதுவும் கிட்டத்தட்ட ஆல்கலைனாக தான் மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் நான் இன்றைக்கி இந்த செடிக்கு நான் கொடுத்துட்றேன். பாருங்கள், 7க்கு மேலே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, பன்னீர் இதில் வந்து பூ பூக்கலைன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, நம்ம இதுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம், அப்பயும் பூ பூக்கலைன்னா கொஞ்சம் நம்ம மழை காலம் கிளைமேட் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் நான் எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். மார்னிங் எல்லாம் இன்றைக்கி வினிகர் எல்லாம் கொடுத்து முடித்ததுமே செடிகளுக்கு எல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். சிண்டர் மீடியாவுக்கு நான் 2 நாளைக்கு முன்னாடியே அந்த வினிகர் கொடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி நான் கொடுக்கல.
ஸோ இந்த மாதிரி நம்ம ஷெட்யூல் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். செடியை கொஞ்சம் டைம் கொடுத்து கொஞ்சம் கவனிச்சோம்னா செடி நல்லா வளரும். அப்புறம் நுனி கருகுது அப்படின்னு நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. ரோஸ் செடியில் நுனி கருகுது, அதுக்கப்புறம் எனக்கு செம்பருத்தி செடியில் இலையெல்லாம் சுருளுது அப்படின்னு. ஸோ மெயினாக இதெல்லாம் பூச்சி தான்ப்பா, த்ரிப்ஸு அந்த நுனியெல்லாம் சாப்பிட்ரும், அதனாலே இருக்கும். இன்னொன்று வந்து வெயில், அந்த வெயிலுக்கும் இந்த தளிர், புது தளிர் எல்லாமே வந்து அந்த நுனியெல்லாம் லேசாக கருக தான் செய்யும். நம்ம வந்து ஷேட் நெட் போடணும், இல்லை அந்த செடியை கொண்டு நிழல்ல வைக்கணும். மார்னிங் வந்து ஒரு 12 வரைக்கும் வெயில் இருந்தால் போதும்ப்பா. அதுக்கப்புறம் அந்த செடி சின்ன கொஞ்சமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிழல் பக்கம் வச்சுருங்க. இல்லை நிறையா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேட் நெட் போடணும். இப்போ ரொம்ப டெம்ப்ரேச்சர் ஜாஸ்தியாக தான் இருக்குது, நம்மனாலே இருக்க முடியல. செடி பாவம், அது வந்து அந்த புது தளிர் எல்லாமே வந்து அதனால தாங்க முடியாது. நீங்கள் என்ன தான் ஷவரிங் பண்ணாலும் அது வந்து இதாகிடும். ஸோ நான் கடலை புண்ணாக்கு உரம் 2 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சேன். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைப்பா, அந்த வெயிலில் சீக்கிரம் புளிச்சிரும். ஒரு 2 டேஸ் ஊறினா போதும். நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். இது கூட நான் வேறு எதுவும் கலக்கலை, அதை வேப்பம் புண்ணாக்கெல்லாம் கலக்கலை, பியூர் கடலை புண்ணாக்கு தான். ஸோ அதோடு நான் எப்சம் சால்ட்டை கலந்து கொடுக்குறேன். ஸோ 100 கிராம் எடுத்தேன். 100 கிராம் எடுத்து ஒரு 2 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். 2 நாள் கழித்து இன்றைக்கி காலையில் எல்லா செடிகளுக்கும் நான் எப்சம் சால்ட் கலந்து கொடுத்துட்டேன். இதோட நீங்கள் டிஏபி கலந்து கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம்ப்பா. டிஏபி ஒரு செடிக்கு 1 கிராம் கணக்கு வர அளவுக்கு பார்த்துக்கணும். இது கடலை புண்ணாக்கு உரம் வந்து ஒரு செடிக்கு 2 கிராம் வர மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிறணும். ஸோ நான் இது வந்து 100 கிராம் கடலை புண்ணாக்கு 50 செடி கால்குலேட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஒரு 2 நாள் நம்ம ஊறினாலே போதும். பாருங்கள், இன்றைக்கி காலையில் அதை வந்து நான் கரைச்சி விடும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த சொல்யூஷன். ஸோ இதை வந்து நான் வந்து கொஞ்சம் 20 லிட்டர் தண்ணியில் ஒரு மக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், போதும். நம்ம ரொம்பலாம் திக்காக கொடுக்கணும்னு அவசியம் இல்லைப்பா, நமக்கு இந்த அளவுக்கு கொடுத்தா போதும். இதில் கடலை புண்ணாக்கு உரம்ல என்பிகே வேல்யூ வந்து 8:3:3 இருக்குப்பா. வந்து நைட்ரஜன் 8, பாஸ்பரஸ் 3, பொட்டாசியம் 3 இருக்குது. ஸோ நம்ம இதோட எப்சம் சால்ட் வந்து 20 லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் எடுத்துக்கிறேன். ஒரு செடிக்கு 1/2 கிராம் போதும். ஆல்ரெடி நம்ம ஸ்ப்ரே வேறு பண்ணுறோம் வீக்லி ஒன்ஸு, அந்த அளவுக்கு போதும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது வெயில் காலத்தில். இப்போ நல்லா தண்ணியில் கலந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கசடெல்லாம் அடியில் செட்டில் ஆனதுக்கப்புறம் மேலாப்பில் இருக்க தண்ணியை தான்ப்பா ஊற்றணும். கசடோடு கலந்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபங்கஸ் வரும், அந்த மாதிரி இப்போ நிறையா அந்த எறும்பு அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்துடும் செடிக்கு. அதனால் நல்லா கொஞ்சம் ஆற்றிட்டு கொஞ்சம் செட்டில் ஆக ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க. அடியில் ஃபுல்லாகவே செட்டில் ஆகிடும். மேலாப்பில் இருக்க தண்ணியை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். இதில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு கடலை புண்ணாக்கு உரம்லாம். இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸை நீங்கள் இந்த வெயில் காலத்தில் கொடுக்கலாம்.
பாருங்கள், அப்படியே எடுத்துகிட்டு கொடுத்துட்றேன். ஸோ நிறைய பேர் வந்து கடுகு புண்ணாக்கு உரம் இப்போ கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. இப்போ கொடுக்கக்கூடாதுப்பா. கடுகு புண்ணாக்கு வந்து அது வந்து கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தி. நம்ம வந்து அது மழை காலத்தில் கொடுக்கலாம். வெயில் காலத்தில் கடுகு புண்ணாக்கு உரம் கொடுக்கக்கூடாது. கடலை புண்ணாக்கு உரம் தான் கூலிங் உங்களுக்கு. இதை வந்து இப்போ தான் கொடுக்கணும். இன்னொன்று, இதெல்லாம் பச்சையாக வந்து கடுகு பச்சையாகவும் கடலை நடக்கடலை பச்சையாகவும் அரைச்சி அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது அந்தளவுக்கு நல்லது கிடையாதுப்பா. ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்துடும். ரோசஸ் ரொம்ப சென்சிட்டிவ் உங்களுக்கு. அது தொட்டாமுனிக்கு மாதிரி என்ன செஞ்சால் உடனே உடனே ரியாக்ஷன் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பச்சையாக கொடுக்காம, ஏன்னா அவங்க அந்த கடலை இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்த சக்கை தான் இது உங்களுக்கு. அந்த சக்கையில் இருக்கிறதே உங்களுக்கு வந்து வேல்யூஸ் இருக்கும். அதை தான் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குறது செடிகளுக்கு நல்லது. தரையில் இருக்கிற செடிகளுக்கு எப்படி வேணாலும் கொடுக்கலாம், ஏற்றுக்கிறோம். ஏன்னா ஒரு சின்ன தொட்டிக்குள்ளே நம்ம வளர்க்குறோம். அதை நிறைய உங்களுக்கு திக்காக அந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த கசடோடு கொடுத்திங்கன்னா நிறையா இஷ்யூஸ் வந்துடும். மேலாப்பில் இருக்க தெளிஞ்ச தண்ணியை கொடுத்தாலே நம்ம போதும். பாருங்கள், எல்லாம் நேற்று இந்த செடிக்கு எல்லாமே மண்ணெல்லாம் சாயங்காலமே கிளறி விட்டுட்டேன். ரொம்ப டைட்டாக இருந்தது. நல்லா கிளறிட்டு அந்த மாதிரி தண்ணி கொடுக்குறேன். பாருங்கள், அந்த நுனியெல்லாம் இப்படி கருகும். இந்த வெயிலுக்கு தான் இந்த மாதிரி இந்த நுனி கருகும். இல்லை பூச்சி உங்களுக்கு அந்த த்ரிப்ஸு கூட அந்த பாருங்கள், ஒரு பூச்சி பறக்குது பாருங்கள், அதுதான் அந்த பூச்சி. இந்த மாதிரி காலையில் நிறைய அந்த ஒட்டடை பூச்சிஸ் எல்லாம் இருக்கும். இதுதான் அந்த நைட்டெல்லாம் அந்த புது புது தளிர் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். பாருங்கள், இது வந்து நர்சரியோ இல்லை வாங்கின அந்த மண்ணில் வச்சுருக்கேன். டைட்டாக இருக்குது அந்த பாண்ட், இன்ன வரைக்கும் கரையவே மாட்டேங்குது, அவ்வளோ திக்காக இருக்குது. ஸோ வேர் போகிறதுக்கு இது ரொம்ப கஷ்டப்படுது. ஸோ அதனால தான் மெயினாக வந்து அந்த வேரை கழுவி வைக்கணுங்கிறது. ஸோ நிறைய பேர் புது நியூ பிகினர்ஸ்க்கு அதை கழுவி வச்சு ப்ராக்டிஸ் கிடைக்காது. ஸோ நீங்கள்லாம் அப்படியே தான் வச்சு ஆகணும். நல்லா இதில் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வேரை கழுவி அந்த மாதிரி செடியை கொண்டு போகணும். இதெல்லாம் நான் ஆரம்பத்தில் வச்ச செடி தான். பாருங்கள், அந்த பாண்டு வந்து பிரியவே மாட்டேங்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது. பாருங்கள், நேற்று மண்ணை ஃபுல்லாக நல்லா லூஸ் பண்ணி விட்டுட்டு இன்றைக்கி காலையில் தண்ணி ஊற்றுறேன் இந்த கடலை புண்ணாக்கு உரம் கொடுக்குற செடிக்கு. பாருங்கள், ஊற்றினோன்னா ஹோல்ஸில் வெளியில் வந்துடணும். தண்ணி தேங்கவே கூடாது உங்களுக்கு. ஃபுல்லாக மண் நனைஞ்சிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா எல்லாம் வெளியில் வந்துடணும். நிறைய ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போடணும்ப்பா, போட்டால் தான் உங்களுக்கு வந்து இஷ்யூஸ் வராது. பாருங்கள், இதுவும் அந்த மண் கரையவே இல்லை, ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ இதில் நல்லா உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் ரோசஸ்ஸு இல்லை வேறு கழுவி வச்சு ப்ராக்டிஸ் வந்துருச்சுன்னா அதுதான் பெஸ்ட்டு உங்களுக்கு. நல்லா மரமாட்ட வளர்க்க முடியும். இந்த செடியெல்லாம் கண்டிப்பாக மரமாட்ட வளர்க்கவே முடியாது, ஒரு காலம் முடியாது. இதெல்லாம் வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த பாண்டு ஓரளவுக்கு வச்சு வளர்க்கலாம், அவ்வளோதான்.
ஏன்னா உங்களுக்கு வேரே போகாது, உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் வேர் போகும். அந்த நர்சரி பாண்ட்லேருந்து பிரியவே பிரியாது மண். பாருங்கள், எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டேன். ஸோ இந்த செடி வந்து நீங்கள் அந்த இலையெல்லாம் சுருளுதுன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்று கேட்டார். ஜஸ்ட் இந்த மல்லிகைப்பூ செடியில் காட்டுறேன் எப்படி சுருண்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செம்பருத்தி, மல்லிகைப்பூ, ரோசஸ் இந்த மாதிரி சுருண்டுச்சா இதெல்லாம் த்ரிப்ஸுப்பா. இது ஒரு பூச்சி, அந்த இலைக்கு அடியில் இருக்கிற ஜூஸ் ஃபுல்லாக எடுத்துரும். அப்படி இருக்கிற இலை வந்து இந்த மாதிரி சுருண்டுருச்சு. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இன்செக்டிசைடு அடிக்கணும் இந்த செடிக்கு. ரோஸுக்கு என்ன இன்செக்டிசைடு அடிக்கிறோமோ அதே தான் இதுக்கும் அடிக்கணும். அடிக்கலைன்னா இந்த மாதிரி வர சின்ன சின்ன இலையை ஃபுல்லாக சுருட்டிடும் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸு நம்ம மல்லிகைப்பூ செடியோ எல்லா பூச்செடிகளுக்கும் நம்ம வந்து இன்செக்டிசைடு இல்லை வேப்பெண்ணெய் இந்த மாதிரி ஏதாச்சும் அடிக்கலாம். நான் இதுக்கும் கடலை புண்ணாக்கு உரம் கொடுத்துட்றேன். ஸோ இந்த மல்லிகைப்பூ செடியை வந்து ஒரு 1 வீக் பிஃபோர் நான் கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணேன். அதோட வீடியோ ஒன்று, இது பூவெல்லாம் பூத்ததுக்கப்புறம் கம்ப்ளீட் ஒரு வீடியோ நான் காட்டுறேன். இதுக்கு என்ன உரம் கொடுத்தேன், எப்படி இதை வந்து ப்ரூன் பண்ணேன் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கம்ப்ளீட் ஒரு வீடியோவை உங்களுக்கு போட்டு காட்டுறேன்ப்பா. வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். நம்ம எல்லா பூச்செடிக்கும் இந்த கடலை புண்ணாக்கு உரம் கொடுக்கலாம். நீங்கள் ஆடட் வந்து எப்சம் சால்ட் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். எப்சம் சால்ட்டில் குளோரோஃபில் நிறையா இருக்கும். Thank you friends.